பிதா சுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற இறைவார்த்தை. அவரே இருளில் மறைந்திருப்பவற்றை வெட்ட வெளிச்சமாக்குவார். He will bring to light the dark secrets and expose the hidden purposes of people's mind. ஒன்று கொரிந்தியர் அதிகாரம் நான்கு வசனம் ஐந்து. உங்கள் நீதி தோற்று போய்விட்டது என்று நினைக்காதீர்கள். உங்கள் நேர்மையான வாழ்வு நசுக்கப்பட்டது என்று நினைக்காதீர்கள். ஏனென்றால் உங்கள் நீதியையும் நேர்மையையும் மறைத்து உங்களை அழித்து விட்டதாக எண்ணி நகைக்கின்றவர்களுக்கு பெரும் ஏமாற்றமே. பார்வோன் மன்னனிடமிருந்து மோயிசன் தப்பித்து பாலைவனத்துக்கு செல்லும் பொழுது அவருக்கு உணவளித்து வாழ வைத்தவர் நம் கடவுள் இயேசு கிறிஸ்து. அப்படி இருக்க நீங்கள் கடவுள் இயேசு கிறிஸ்துவை நம்பி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது உங்களுக்கு கைமாறு நிச்சயமாக அளிப்பார். பயிரை விதைத்தவர் அதற்கு நீரை பாய்ச்சாமல் அதை அழிக்க நினைப்பாரோ? அதே போல உங்களை நேர்மையாய் உருவாக்கியவர் உங்களை அழிய விட மாட்டார். உங்கள் நேர்மையையும் நீதியையும் இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வருவார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். நன்றியால் துதிபாடு நம் இயேசுவே நாவாலே என்றும் பாடு. வல்லவர் நல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். வல்லவர் நல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். நன்றியால் துதிபாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. எரிகோ மதிலும் முன்னே வந்தாலும் இயேசு உந்தன் முன்னே செல்கிறார். எரிகோ மதிலும் முன்னே வந்தாலும் இயேசு உந்தன் முன்னே செல்கிறார். கலங்கிடாதே திகைத்திடாதே துடியினால் இடிந்து விடும். கலங்கிடாதே திகைத்திடாதே துடியினால் இடிந்து விடும். நன்றியால் துதிபாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. செங்கடல் நம்மை சூழ்ந்து கொண்டாலும் சிலுவையின் நிழல் உண்டு. செங்கடல் நம்மை சூழ்ந்து கொண்டாலும் சிலுவையின் நிழல் உண்டு. பாடிடுவோம் துடித்திடுவோம் பாதைகள் கிடைத்து விடும். பாடிடுவோம் துடித்திடுவோம் பாதைகள் கிடைத்து விடும்.
நன்றியால் துதிபாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. வல்லவர் நல்லவர் போதுமானவர் வார்த்தையில் உண்மையுள்ளவர். வல்லவர் நல்லவர் போதுமானவர் வார்த்தையில் உண்மையுள்ளவர். நன்றியால் துதிபாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு.